அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மத்தே முஹம்மதியா. நம் அன்றாட வாழ்வில் நம் தொழுகையிலும் மற்றும் குரான் ஓதும் போதும் நாம் பயன்படுத்தும் ஒரு பரிச்சயமான சூரா தான் சூரா அல்பேல்.
بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول.
இந்த சூறாவில் ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் ஒரு நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்வை பற்றி கூறுகிறான். அதை பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்கப் போகிறோம். இது நபிகள் கோமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்தது என்று சிலரும், நபிகள் கோமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த வருடத்தின் முற்பகுதியில் நடந்தது என்றும் சிலர் கூறுகின்றனர். யமன் நாட்டை ஆப்ரஹா அல் ஆஷம் என்னும் மன்னன் ஆண்டு வந்தான். அவன் அரேபியர்களால் காபாவிற்கு கொடுக்கப்படும் மரியாதையை பார்த்து பொறாமைப்பட்டான். தீவிர கிறிஸ்தவராக இருந்த அவன் ஏமனின் தலைநகர் சனாவில் ஒரு பெரிய கிறிஸ்துவ ஆலயத்தை கட்டினான். காபாவிற்கு பதிலாக அரேபியர்களை புனித யாத்திரைக்கு கிறிஸ்துவ ஆலயத்திற்கு வரும்படி கட்டளையிட்டான். ஆனால் அரேபியர்களோ அந்த அழைப்பை புறக்கணித்தனர். அது மட்டும் அல்ல, கிறிஸ்துவ ஆலயத்திற்குள் ஒருவர் நுழைந்து அதை அசுத்தப்படுத்தினார். ஆபிரகாவின் கோபத்திற்கு எல்லையே இல்லை. அவர் கோபத்தில் காபாவை இடித்து அவமதிப்பதன் மூலம் பழிவாங்க முடிவு செய்தான். மக்காவை நோக்கி பெரும் படையுடன் முன்னேறினான். அவனுடைய படையில் பல யானைகள் இருந்தன. அவனை ஒரு பெரிய யானையில் ஏறினான். இது அரேபியர்கள் இதுவரை பார்த்திராத ஒரு விலங்கு. ஆப்ரஹா அல் ஆஷம் படையின் முன்னேற்றம் பற்றிய செய்தி வந்ததும் குரைஷ், கினானா, குஜா மற்றும் உதைல் ஆகிய அரேபிய பழங்குடியினர் காபாவை பாதுகாக்க ஒன்றிணைந்தனர். அரேபியர்களின் ஒட்டகங்களை பிடிக்க ஆப்ரஹா மக்காவை நோக்கி ஒரு சிறிய படையை அனுப்பினான். இருநூறு அப்துல் முத்தலிப் அவர்களின் ஒட்டகங்கள் உட்பட பல விலங்குகளை இந்த குழு கைப்பற்றியது. இதற்கிடையில் ஹிம்யாரின் கோத்திரத்தைச் சேர்ந்த ஒருவர் ஆப்ரஹா குரேஷிகளிடம் சண்டையிட வரவில்லை, காபாவை இடிப்பதே அவரது ஒரே நோக்கம். ஆனால் குரேஷ்கள் எதிர்த்தால் அவர்கள் நசுக்கப்படுவார்கள் என்று அறிவுரை கூறுவதற்காக ஆப்ரஹாவால் அனுப்பப்பட்டார். பின்னர் ஆப்ரஹாவின் பெரிய இராணுவத்தைப் பற்றிய பயமுறுத்தும் விளக்கத்தை கூறினார். ஆப்ரஹாவின் படை அனைத்து பழங்குடியினரை விடவும் மிகவும் பெரியது மற்றும் சிறந்த ஆயுதம் கொண்டது. இந்த இறுதி எச்சரிக்கைக்கு அப்துல் முத்தலிப் அவர்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நாங்கள் அவருடன் சண்டையிட விரும்பவில்லை. காபாவை பொறுத்தவரை இது அல்லாஹ்வின் வீடு. அல்லாஹ் காப்பாற்ற விரும்பினால் அதை அவன் காப்பாற்றுவான். அவன் அதை பாதுகாக்காமல் விட்டுவிட்டால் அதை யாராலும் காப்பாற்ற முடியாது என்று பதிலளித்தார்கள். பிறகு அப்துல் முத்தலிப் அவர்கள் அமர் இப்னு லுஆபா மற்றும் சில முக்கிய தலைவர்களுடன் ஆப்ரஹாவை பார்க்கச் சென்றார்கள். அப்துல் முத்தலிப் அவர்களின் கௌரவம் மற்றும் பதவி பற்றி ஆப்ரஹாவுக்கு முன்பே தெரிவிக்கப்பட்டது. மேலும் அப்துல் முத்தலிப்பின் ஆளுமை மிகவும் ஈர்க்கக்கூடியதாகவும் பிரமிக்க வைக்கும் வகையிலும் இருந்தது. அவர்கள் ஆப்ரகாவின் கூடாரத்திற்குள் நுழைந்ததும் ஆப்ரகா தனது சிம்மாசனத்திலிருந்து எழுந்து அவரை அன்புடன் வரவேற்று கம்பளத்தின் மீது அவருக்கு அருகில் அமர வைத்தார். உரையாடலின் போது அப்துல் முத்தலிப் அவர்கள் தனது ஒட்டகங்களை விடுவிக்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். ஆபிரகா ஆச்சரியப்பட்டார். என் கண்கள் உங்கள் மீது விழுந்தபோது உங்கள் மீது நான் மிகவும் ஈர்க்கப்பட்டேன். என் இராணுவத்தை விலக்கிக் கொண்டு ஏமனுக்கு திரும்பிச் செல்லும்படி நீங்கள் என்னை கேட்டிருந்தால் நான் அந்த கோரிக்கையை நிறைவேற்றியிருப்பேன். ஆனால் இப்போது உங்கள் மீது எனக்கு மரியாதை இல்லை. ஏனென்றால் உங்களுடைய மற்றும் உங்கள் முன்னோர்களின் மதத்தின் மையமாகவும் அரேபியாவில் உங்கள் கௌரவம் மற்றும் மரியாதைக்கு அடித்தளமாகவும் இருக்கும் வீட்டை இடிக்க நான் வந்துள்ளேன். அதற்கு பதிலாக உங்கள் சில ஒட்டகங்களை திருப்பித் தருமாறு கேட்கிறீர்கள் என்று கூறினார். அதற்கு அப்துல் முத்தலிப் அவர்கள், நான் ஒட்டகங்களின் உரிமையாளர், எனவே நான் அவற்றை காப்பாற்ற முயற்சித்தேன். இந்த மாளிகைக்கு அதன் சொந்த உரிமையாளர் இருக்கிறான், அவர் நிச்சயமாக அதை பாதுகாப்பான் என்று கூறினார்கள். இந்த பதிலில் ஆபிரகா திகைத்துப் போனார். அவர் ஒட்டகங்களை விடுவிக்க உத்தரவிட்டார். மேலும் குறைஷிகளின் பிரதிநிதிகள் திரும்பினர். இரண்டாவது நாள் ஆப்ரஹா தனது படைக்கு மக்காவிற்குள் நுழைய உத்தரவு பிறப்பித்தார். அப்துல் முத்தலிப் மக்காவாசிகளை நகரத்தை விட்டு வெளியேறி சுற்றியுள்ள மலைகளில் தஞ்சம் அடையச் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் குறைஷிகளின் சில முக்கிய உறுப்பினர்களுடன் சேர்ந்து காபாவின் எல்லைக்குள் இருந்தார்கள். அப்துல் முத்தலிப் அவர்கள் பின்னர் காபாவின் கதவை பிடித்து அல்லாவிடம் அழுது துவா செய்தார்கள். பிறகு அவர்களும் அபு குபைஸ் என்ற மலையின் உச்சிக்குச் சென்றார். ஆப்ரஹா தன் படையுடன் முன்னேறினான். படை காபாவை நெருங்கியதும் அவர்களின் யானைகளோ அவர்களின் கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுத்தன. என்ன முயற்சி செய்தாலும் சிறு அடிக்கூட அவைகள் நகரவில்லை. இந்த நேரத்தில் மேற்கு பகுதியில் இருந்து அல்லாஹ்வின் படை ஒன்று தோன்றியது. சிறிய அபாபில் பறவைகளின் கூட்டம் இருண்ட மேகம் போல் ஆப்ரஹாவின் முழு இராணுவத்தையும் மூடி மறைத்தது. ஒவ்வொரு பறவையிடமும் மூன்று சுடும் நெருப்புக் கூழாங்கற்கள் இருந்தன. அதன் நகங்களில் இரண்டு மற்றும் அதன் வாயில் ஒன்று. பறவைகளிலிருந்து கூழாங்கற்களின் மழை பெய்தது. சில நிமிடங்களில் முழு இராணுவமும் அழிக்கப்பட்டது. ஆபிரகாவும் பலத்த காயமடைந்தான். அவர் ஏமன் நோக்கி ஓடினான். ஆனால் வழியில் இறந்தான். இதனால் அந்த ஆண்டு வரலாற்றில் அமுருப்பில் யானை ஆண்டு என்று அறியப்பட்டது. மேலும் இது அரேபியாவில் ஆண்டுகளை கணக்கிடுவதற்கான தொடக்கமாக இருந்தது.
இமாம் ஹஸ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆலோசனையின் பேரில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் அது ஹிஜ்ரத்தை மையப்படுத்தி மாற்றப்பட்டது.